அனைவருக்கும் வணக்கம். சிங்கள கயவர்களால் ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ந்து கொலை செய்யப்படுவதும், அவர்களை காயப்படுத்துவதும், அவர்களுடைய வலைகளை அறுப்பதும், அவர்களுடைய படகுகளை எடுத்து சிங்கள அரசு ஏல விடுவது, அவர்களுக்கு அவதாரங்கள் விதிப்பது, இது தொடர்ந்த வண்ணமாக இருப்பதும், அப்போ சமீப காலமாக பட்டினி போராட்டம், அதை தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் மீனவர்கள் கையில் எடுத்து போராடி கொண்டே இருக்கிறாங்க. இதை கண்டித்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில வந்து நேற்று மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. அதில் அனைத்து குடி தலைவர்களும், நாம் தமிழர் கட்சியினுடைய அறிவு சார்ந்த தலைமைகளும், சான்றோர்களும் ஆன்றோர்களும் கலந்து கொண்டார்கள். இப்போ நம்ம தமிழக மக்களுக்கு என்ன எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கால சூழல் இருக்குன்னா, அப்போ இந்த மண்ணில் வந்து சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி, புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதை தொடர்ந்து வந்து பகுத்தறிவு பேசிய திராவிட கட்சிகள்லாம் வந்து ஈழத்தமிழர் பிரச்சனை, அதை தொடர்ந்து மீனவர்களுடைய பிரச்சனை, இதை வந்து ஒரு அரசியலாகத்தான் பார்க்கிறார்களே தவிர வந்து அந்த மக்களுடைய நலனை முன்னிறுத்தி நம்ம என்ன வந்து தீர்வு ஏற்படுத்தணுங்கிறது யார்கிட்டையுமே இல்லை. அப்போ என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இங்கே வந்து மண் சார்ந்த மக்கள் வந்து அதிகாரத்தில் இல்லை. அதே காரணம், நல்லா புரிஞ்சுக்கணும். மண் சார்ந்த மக்கள் இங்கே அதிகாரத்தில் இல்லை. இப்போ குறிப்பாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்ட பொழுது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இங்கே மட்டும் என்ன செய்யுது, திராவிடம் என்ற போர்வையில் வந்து இங்கே மாற்றுமொழி பேசுகிற மக்கள் மண் சார்ந்த மக்களை வந்து வீழ்த்தி அவர்களை வந்து ஆளக்கூடிய ஒரு அவல நிலை இங்கே இருப்பதனுடைய காரணத்தின் காரணத்தின் விளைவுதான் இவ்வளவு பெரிய கொடுமைகளுக்கும் காரணம். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூலை எட்டாம் தேதி வந்து ஒரு ஒப்பந்தம் வந்து செய்யப்படுகிறது. அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுதும், இங்கே தமிழகத்தில் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது வந்து முதல் ஒப்பந்தம். அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆதாம்பாலத்திற்கும் பாக் சலசந்திக்கும் இடையில் உள்ள ஒரு ஒப்பந்தம் வந்து செய்யப்படுகிறது. அப்போ மீனவர்கள் இங்கே மீன் பிடித்துக் கொள்ளலாம், அப்போ இதை தாண்டி வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து மன்னார் வளைகுடாவுக்கும் வங்காள விரிகுடாவுக்கும் ஒரு ஒப்பந்தம் செய்யப்படுகிறது. அப்போ இந்த ஒப்பந்தத்திலே வந்து நம்முடைய மீனவர்கள் வந்து வலைகளை உணர்த்துவதற்கும் அந்த இடத்துல ஓய்வெடுப்பதற்குமாக இருந்த பெரும் மீன் வளங்கள் இருக்கக்கூடிய அந்த பகுதி கச்சத்தீவை வந்து தாரை வார்த்து கொடுத்தது அம்மையார் இந்திரா காந்தி. அதை வேடிக்கை பார்த்தது வந்து ஐயா கருணாநிதி அவர்கள். ஐயா கருணாநிதி அவர்கள் நினைத்திருந்தால் இந்த கச்சத்தீவை வந்து நாம் தடுத்து நிறுத்திருக்கலாம். ஏன்னா இது என்னுடைய பூமி, மக்களுக்கான ஆஹ் வாழ்வாதாரம் என்று சொல்லி நிறுத்திருக்கலாம். ஆனா அவர்களுடைய நோக்கம் அது அல்ல. அப்ப இந்திரா காந்தி அவர்களுடைய நோக்கம் கச்சத்தீவை வந்து திருப்பி கொடுத்ததுனால வந்து ஏதாவது அங்க ஈழத்தமிழர்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வு ஏற்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை. இங்கே உள்ள மீனவர்களுக்கு அது சார்ந்து வாழ்வாதாரங்கள் உயர்த்தப்பட்டிருக்குதுன்னா அதெல்லாம் இல்லை. அப்ப யாரு அப்ப விட்டு சொத்தா இது ஆத்தா விட்டு சீதனமா இந்த அரசு அவனுக்கு சிங்களவனுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு? அதெல்லாம் கேட்க நாதி இல்லை. அப்ப மண் சார்ந்தவங்க இங்க அதிகாரத்துல இல்லை. அதனாலதான் இங்க பெரும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அப்ப அதனால வந்து ஏற்பட்ட விளைவுனால வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரை வந்து பாத்தீங்கன்னா எண்ணூறுக்கும் மீ எண்ணூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து சுட்டு வெட்டி வங்கக்கடலில் வீசப்பட்டதுதான் ஒரு வரலாறு. எந்த ஒரு தேசிய இனங்களுக்கும் நடக்காத கொடுமை. அப்ப இந்திய பெரும் தேசமாக இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பில் அப்ப தமிழக மீனவர்கள் வந்து அவர்களுடைய வந்து சுட்டு அவர்களை வந்து வங்கக்கடலில் வீசும் பொழுதும், அவர்கள் வலைகளை அறுக்கப்படும் பொழுதும், அவர்களுடைய படகுகள் வந்து உடைக்கப்படும் உடைக்கப்பட்ட பொழுதும் வந்து அபகரிக்கப்பட்ட போது வந்து இந்திய மீனவர்களா வந்து யாரும் பார்க்கல. அவர்களை பார்த்தது வந்து தமிழக மீனவர்களாத்தான் பார்க்கறாங்க. அதன் விளைவுதே வந்து இன்று வரை மீனவர்களுக்கான வாழ்வாதாரம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்ப இப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, ஒரு மண் சார்ந்த மக்கள், அந்த தமிழ் மொழி பேசுகிற மக்கள், மண் சார்ந்த மக்கள் அதிகாரத்திற்கும் ஆட்சியும் வந்து கோலச்சம் பொழுதுதான் இதற்கான தீர்வை வந்து நம்ம வென்றெடுக்கும். அப்ப குறிப்பாக வந்து பார்த்துட்டீங்கன்னா ஆஹ் இந்த திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இன்று வரை இருந்ததுனால பட்ட பின்விளைவும் துன்பமும் துயரமும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அப்ப இவர்கள் கோலோச்சிய காலத்தில் இருந்து அதற்கு முன்பாக திராவிடம் என்ற போர்வையில் இவர்கள் கட்டி அமைக்கப்பட்ட அந்த அமைப்பு அதிகாரத்தின் வழியாக பார்க்கும் பொழுது முல்லை பெரியாறு நம்மளுடைய கையிலிருந்து வெளியே, அதே போன்று வந்து காவேரியும் குடகும் நம்ம நிலப்பரப்புல இருந்து துண்டாடப்பட்டது. அதுக்கு பிறகு வந்து ஹைட்ரோ கார்பன், அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம், அனல் மின் நிலையம், ஸ்டெர்லைட்டு. அப்ப இந்த இந்திய நிலப்பரப்பில் எங்கெல்லாம் உலக நாடுகளுடைய நாசகர திட்டங்கள் என்னவெல்லாம் இருக்குதோ அப்ப அதெல்லாம் வந்து இந்த மண்ணில் வந்து நிறுவுறாங்க. கேட்கறதுக்கு நாதி இல்லை. அப்ப இந்த மக்கள் அன்றாட போராட்டங்கள், அன்றாட அடக்குமுறை. அப்ப வா இன்றைய தலைமுறை வந்து ஒரு நாசகார திட்டத்திற்கு அடிமையாக, அப்ப அடுத்து வரும் தலைமுறைகளுக்கு வந்து கேள்விக்குறியா இருக்கு. இந்த மக்கள் எல்லாம் வந்து எப்படி வாழ போறேன்? அப்ப குடிக்கிற தண்ணி நஞ்சாயிருச்சு, குடி வாசிக்கிற காற்று அதுவும் நஞ்சாயிருச்சு, மனிதன் வாழ தகுதி இல்லாத இந்த நிலைமை மாறிடுச்சு. பெரும் நிலப்பரப்புகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெரும் நகரங்கள் கூட வந்து தமிழர்களுக்கான வணிகம் இல்லை. அப்போ எல்லாம் மாற்று மொழி பேசுகிற மக்கள் எல்லாம் வந்து தென் சென்னை, வட சென்னை, விழுப்புரம், செங்கல்பட்டு, வடார்காடு, அதை தொடர்ந்து வந்து திருச்சி, அப்போ டெல்டா மாவட்டங்களில் வந்து பார்த்துட்டா நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கும்பகோணம், இதை தொடர்ந்து மேற்கு மாவட்டங்களில் உள்ள கோவை, திருப்பூர், ஈரோடு, தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி, இப்படி தொடர்ந்து பெரும் நகரங்கள் முழுக்க தமிழர்களுக்கான அதிகாரம் என்பது இல்லை.
இப்ப அந்தந்த தேசிய இனங்கள் இங்க வாழட்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. அப்ப ஆளும் உரிமையாவது இந்த மக்கள்கிட்ட கொடுத்தா தானே அடுத்த கட்டமாக இந்த அடுத்த தலைமுறைகள் வந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகாம இருக்கும். அப்ப இந்த இந்த கொடுமையை நம்ம யார்கிட்ட போய் சொல்றது? ம் அப்ப இதெல்லாம் போக எல்லா தேசிய இனங்களுக்கும் இந்த உலகம் முழுவதும் உள்ள அதாவது நூத்தி ஐம்பத்தாறு நாடுகளுக்கு மேல வந்து தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்கள் வாழ்கிறார்கள். ஆனா அவர்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. அப்ப பக்கத்துல நம்ம ஈழ தேசம் நாடு இருந்தது. தமிழீழ சுதந்திர சோசலிச அரசை கட்டி எழுப்ப வேண்டும் என்பதற்காக தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு பெரும் கனவுல இருந்தார். அதை பூரா வந்து இந்த இந்திய அரசும் இங்கே தமிழகத்தை ஆண்ட அந்த திராவிட கட்சிகளும் சேர்ந்து அழித்தொழித்தது தான் இங்கே பெரிய ஒரு இனப்படுகொலையாகவே நாம் உணர வேண்டிய கால சூழல் இருக்கு. அதாவது ஈழ மண்ணின் வளத்தை விட்டு கொடுக்காத பிரபாகரன் தன் மக்களுக்கான வளங்கள் அவர்களுக்கே உரித்தானது என்பதில் வந்து விடாப்பிடியாக இருந்தார். அதே நேரத்தில் வந்து தமிழீழம் அமைந்தால் ஒரு தன்னலமற்ற தேசத்தை கட்டி எழுப்புவதற்காக எல்லா வளங்களும் இந்த ஈழ தேசத்தில் இருக்கிறது என்ற விடாப்பிடியான தடகாத்திரமான எண்ண ஓட்டத்தில் அவருடைய போராட்ட களங்கள் நகர்ந்தது. கண்மூடித்தனமாக கண்மூடித்தனமான ஒரு கற்பனையில் இந்த மக்களை நேசித்த பெருந்தலைவர் பிரபாகரன் அவர்கள். கள்ளமற்ற நேசம், கபடமற்ற நேசம், விலை போக தெரியாத நேசம், ஒரு மாபெரும் அரசு. ஒருவேளை ராஜபக்சே தன் தொடர்புகள் மூலம் உலக நாடுகளுக்கு ஈழ தேசத்தினுடைய வளங்களை பிரித்து கொடுத்தது போல தன்னுடைய தொடர்புகள் மூலம் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் திரிகோணமலை அமெரிக்காவுக்கும், காங்கேசன் துறை சீனாவுக்கும், யாழ் வளைகுடா சுண்ணாம்புகள் ஜப்பானுக்கும், வங்காள விரிகுடாவில் உள்ள பெட்ரோலிய கிணறுகள் இந்தியாவுக்கும் என பங்கு போட்டு கொடுத்திருப்பாரா? கொடுத்திருந்தால் அவரை தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை வந்து ஒரு மாவீரனாக இந்த உலகம் கொண்டாடி இருக்கும். பயங்கரவாதிகள் என்று பட்டியலிட்டு அவரை ஒரு ஓரத்தில் முடக்கி அழித்திருக்க மாட்டார்கள். ஆனால் தன் மக்களுக்கான வளங்கள் அவர்களுக்கே உரித்தானது என்பதில் விடாப்புடியாக இருந்தவர் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள். பெரும் பேரரசாக விளங்கிய தமிழீழ விடுதலை புலிகளுடைய அர்ப்பணிப்பு, பாலியாறு பாய்ந்து செல்லும் அந்த வன்னி பழம்பெரும் நகரம் என்று பாலடைந்து போய்விட்டது. முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து அந்த ஈழ தேசத்தை சல்லடை போட்டு சலித்து விட்டார்கள். அடித்து வரும் காற்றினிலே கந்தகப்பொடி வாசமும், அடித்து செல்லும் காற்றாற்றிலே அகதி முகாம் வாசமும் தான் வந்து இன்று நிறைந்திருக்கிறது. பாம்புக்கு இரையானவர்கள், உடல் ஊனமுற்றவர்கள், கற்பிழந்தவர்கள், வாழ்விழந்தவர்கள், அகதியானவர்கள் உலகம் முழுவதும் ஏதலிகளாகவும் அகதிகளாகவும் வெட்டி வெட்டி துண்டாடப்பட்டு வீசப்பட்டதுதான் அவல நிலையாக இருக்கிறது.
அரிசி மாக்கோலம் போட்டு எறும்புக்கே பசி தீர்த்தவர்கள், வீட்டுக்கு வீடு பந்தலிட்டு மிருகத்திற்கு தண்ணீர் ஊற்றி தாகம் தீர்த்தவர்கள், இன்று உலகம் முழுவதும் அகதியாக இருக்கிற ஒரு கால சூழல் தான் இந்த ஈழ தேசத்தில் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அலை கடல் மீது பழம் களம் செலுத்தியவன், கடலின் தன்மையை தெரிந்தவன், காற்றின் திசையை புரிந்தவன், இருட்டின் சுடரில் வழியறிந்தவன், ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன், கடலுக்கு அரசனாக சொல்லப்படுகிற பாண்டியர்களுடைய வாழ்வியல் இன்று காலடி நிலப்பரப்பில் மீன் பிடிப்பதற்கு கூட வந்து தகுதியற்ற இனமாக இன்று மாறிவிட்டது. இலக்கியங்களில் கூட வந்து கொள்களிர் மீமிசை கொடி விசும்பு ஏங்கோ வாழிய குடிமி முன்னீர் விளவின் நெடியும் நன்னீர் பகரிலி மணலிடும் பலவே என்ற பாடல் வந்து அந்த அறம் சார்ந்த பாண்டியர்களுடைய வாழ்வியல், அந்த நெட்டி அம்மையார் வந்து பாடப்பட்ட அந்த பாடல் வரிகளில் வந்து முதுகுடும்பியாகிய பாண்டியனே, உங்கள் முன்னோர்கள் பகரிலி ஆற்றில் மணலில் வாழ்ந்த அந்த கடலுக்கு விழா எடுத்த வாழ்வியலை போன்று நீ பெருவாழ்வு வாழ்கவே என்ற வரிகள் வந்து இந்த பாடல் வரிகள் வந்து கடலுக்கு பாண்டியன் விழா எடுத்ததையும், அதற்கு பிறகு வந்து சோழர்கள் நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி கலியியல் யானை கரிகால் வளவ என்ற புறநானூறு பாடல் வந்து உங்களுடைய முன்னோர்கள், இது வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பாடல் வந்து கிமு முன்னூத்தி முப்பத்தாறுல வந்து பாடப்பட்டது. இப்போ கரிகால் பெருவளத்தான், கரிகாலன் என்பது ஐந்து கரிகாலன் குறிக்கக்கூடியது. இது வந்து கிமுல அந்த பாடப்பட்ட பாடல்ல உங்கள் முன்னோர்கள் கடலவே வந்து தன்வசப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அப்ப கடலே வந்து உங்கள் கைவசம்தான் இருந்தது அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகள் வந்து சொல்லப்படுது. இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தமிழனம் வந்து இன்றைக்கு வயிற்று பிழப்புக்காக தன்னுடைய சொந்த கடல்ல வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிப்பதற்கு தனக்கான உரிமை இல்லை என்றால் இந்த மண்ணின் வளம், மலை வளம், காட்டு வளம், மணல் வளம் எல்லாமே வந்து தமிழர்களுக்கான அதிகாரத்தில் இல்லை என்பதை வந்து இது போன்ற கொடுமைகள் வந்து காட்டுகிறது. அதனால் அழுத்தொழிக்கப்பட வேண்டியது இந்த மண்ணில் பன்னெடுங்காலமாக வந்து திராவிடம் என்ற போர்வையில் தமிழர்களை ஏய்த்து புழைத்து அவர்களை வந்து ஆண்டு கொண்டிருப்பது இந்த திராவிடம். அப்ப இந்த திராவிடத்தை வந்து நாம் அழுத்தொழிக்க வேண்டும் என்றால் சாதி, மதம், மொழி, இனம் கடந்து தமிழர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த மண்ணில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதனால்தான் நாம் அடுத்த தலைமுறைக்கான அரசியலை வென்றெடுக்க முடியும். அதனால் போராட்ட களங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நாமெல்லாம் தமிழர்களாக ஒன்று சேர்ந்து தமிழர்களுக்கான அதிகாரத்தை வென்றெடுப்பதற்கு ஒற்றுமையாக இருந்து களமாடுவோம். நன்றி, வணக்கம்.